Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. இன்றைக்கி நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா பாருங்கள், அண்ட் வந்துட்டு பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பட் இந்த வீடியோ என்கிட்ட ரொம்ப நாளாகவே ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டவங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய ஹிஜாப் ஸ்டைல் நான் எப்படி வேர் பண்ணணும் அதை. இப்போ வந்துட்டு நம்ம நமக்கு பிடிச்ச ஹிஜாப் எடுத்திருக்கோம். ஸோ அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்துட்டு கொஞ்சம் ஷார்ட்டாகவும் ஒரு சைடு வந்து லாங்காகவும் விட்டுருக்கேன். ரைட் ஹேண்ட் சைடில் வந்துட்டு நான் ஷார்ட்டாக விட்டுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம ஃப்ரண்டில் வந்து லைட்டாக அதை ஃபோல்டு பண்ணி இந்த இடத்துல வந்து நம்ம செக்யூர் பண்ணி பின் பண்ணிக்கலாம், சேஃப்டி பின் வச்சு. நான் வந்து மிரர் பார்க்காம இந்த மொபைலே பார்த்துட்டு பண்ணுறேன்னா எனக்கு வந்து சரியாக பண்ணுறேன்னா அப்படின்னே தெரியல. நான் வந்துட்டு ரொம்பலாம் அப்படியே பர்ஃபெக்டாலாம் இந்த ஹிஜாப் எனக்கு வேர் பண்ண மாட்டேன். ஸோ எனக்குன்னு ஒரு ஸ்டைல் இது மாதிரி எனக்கு பண்ணுறது பிடிக்கும். அதுதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து சேஃப்டி பின் பண்ணதுக்கப்புறம் அந்த எட்ஜிலிருந்து அப்படி பிடிச்சி அதை வந்து ஒரு லேயர் மாதிரி நம்ம தலைமையிலேயே அப்படி இந்த சைடு கொண்டு வந்துடலாம் போட்டு. ஸோ அதுக்கப்புறம் லாங்கராக ஒரு சைடு விட்டுருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு அது மேலேயே இன்னொரு லேயர், நமக்கு ஒரு த்ரீ லேயர் வந்துடும். அண்ட் வந்துட்டு ஒரு அழகான ஒரு ஹிஜாப் ஸ்டைல் ரொம்ப ஈஸியாக. எனக்கு வந்து நிறைய பின் வைக்கிறதும் பிடிக்காது. அண்ட் வந்து ரொம்ப டைட்டாக தலையை சுற்றி போட்டாக்கா எனக்கு தலைவலி வரும். ஸோ அதனால் ரொம்ப லைட்டாக தான் வந்துட்டு வேர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த ஸ்டைல் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்துட்டு இந்த பக்கம் நம்ம மொத்தத்தில் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பின் பண்ணிக்கலாம். இதோடு விட்டாலும் விட்டுறலாம், இல்லை இன்னுமே கொஞ்சம் எனக்கு கலையவே கூடாது அப்படின்னாக்கா ஸோ இந்த சைட்லேயுமே வந்துட்டு நம்ம வந்து இன்னொரு பின் வந்து பண்ணி இன்னுமே கொஞ்சம் செக்யூர் பண்ணிக்கலாம், அது வந்து கலையாத இருக்கிறதுக்கு. இந்த சின்னெல்லாம் கவர் பண்ணுறது உங்களோட ஆப்ஷன் தான். நான் வந்து சின்ன அதெல்லாம் கவர் பண்ண மாட்டேன். ஸோ இப்படி தான் வந்துட்டு என்னோடய பேசிக்காக ஒரு ஹிஜாப் ஸ்டைல் இருக்கும். அப்புறம் உங்களோட ஆப்ஷன் ப்ரூச் கிளிப் எடுத்து ஸோ இந்த லேயர்ஸ் இருக்கு இல்லையா, இங்கே வந்து ஜஸ்ட் அப்படி நம்ம பின் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த லேயர்ஸ் அப்படி கலையாமல் இருக்கும், பார்க்குமே இன்னுமே அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களோட ஆப்ஷன் தான். ஜஸ்ட் ஒரு ஒரு பின்லேயே வந்துட்டு இந்த ஹிஜாப் ஸ்டைல் வந்து நம்ம வேர் பண்ணிடலாம். இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம சாரீ அண்ட் வந்துட்டு மேக்ஸி ட்ரெஸ்க்கு எதுக்காக இருந்தாலுமே இந்த ஸ்டைல் வந்துட்டு நல்லாயிருக்கும். நான் வெளில போகிறதுக்காக இருக்கட்டும், போயிட்டு நம்ம வீடு வர வரைக்கும் கூட கலையாது. ஸோ இந்த சைடில் வந்துட்டு நான் சின்னதாக ஒரு ப்ரூச் பின் வந்துட்டு குத்திப்பேன். அது வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சின்னதாக ஒரு பேர்ல் இருக்க மாதிரி இன்றைக்கி நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதுவுமே ஆப்ஷன் தான். ஜஸ்ட் நம்ம பின்னோடையே விடலாம், இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி கூட ஒன்று குத்திக்கலாம். அடுத்து வந்துட்டு நம்ம ஹெட்டில் பார்த்திங்கன்னா இந்த த்ரீ லேயர்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே அப்படியே கவர் பண்ணி இந்த ஒரு பின்னை வந்துட்டு நம்ம குத்துற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் இப்படி பின் பண்ணி இப்படி போட்டிங்க அப்படின்னாக்கா இது நீங்கள் வெளில போயிட்டு வீடு வர வரைக்குமே கலையாது. ஸோ பேக் சைடுமே நல்லாவே கவர் பண்ணியிருக்கும், ஃப்ரண்ட்லேயுமே கவர் ஆகியிருக்கும். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இன்ஸ்டாவிலையாக இருக்கட்டும், ஸோ யூடியூப்லேயா இருக்கட்டும், ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டனால இந்த வீடியோ மட்டும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஹிஜாப் ஸ்டைல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனிமேல் நிறைய வீடியோஸ் வேணுனாலுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.